முருகன் உறவுகளே, மறந்தும் கூட வருகிற ஜனவரி 9ஆம் தேதியை தவற விட்டு விடாதீர்கள். அன்று முருகனுக்கு உகந்த சஷ்டி வருகிறது. எப்பொழுதும் முருகனின் அருளால் சகல பாக்கியத்தையும் பெற இந்த காணொளியில் சொல்லும் விஷயத்தை தவறாமல் மாதந்தோறும் வரும் ஒவ்வொரு சஷ்டிக்கும் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் பல மாற்றம் நிகழ்வதை நீங்கள் உணர்வீர்கள். அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதமே சிறந்த விரதமாக கருதப்படுகிறது. மாதந்தோறும் வரும் அனைத்து சஷ்டி விரதம் அன்றும் முழுவதும் விரதம் இருந்து கோயிலில் முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி போன்றவற்றை வாங்கிக் கொடுப்பது முருகனின் அருளால் நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். குழந்தை இல்லாதவர்கள், கடன் பிரச்சனையில் தவிப்பவர்கள் போன்ற அனைவரும் இதை செய்தால் நிச்சயம் தங்களது வாழ்வில் மாற்றங்களை காண்பீர்கள். கஷ்டத்தில் இருப்பவர்கள் இதை செய்ய முடியாவிட்டால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு சமைக்கும் சாப்பாட்டிலிருந்து ஒரு பங்கை எடுத்து அதை பார்சல் செய்து பசியில் தவிப்பவர்களுக்கு கொடுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். அப்படி உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் பணம் இருப்பவர்கள் கடையில் கூட சாப்பாடு வாங்கி கொடுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த முக்கிய புனித தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். ஒரு நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும்.